Pandian ஸ்டோர்ஸில் இன்றைக்கான எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராஜு வந்து அவங்க பாண்டியன் கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. கதிர் வந்து ட்ராவல்ஸ் வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்ற விஷயத்த எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு கதிர் வந்து வெளியே கிளம்புறாங்க. அந்த டைமில் ராஜு சொல்கிறாங்க, ஏன் இப்போ கோவமாக இருக்கீங்களா அப்படின்ட்டு. நான் பின்ன கோவமாக இல்லாமல் உனக்கு கொஞ்சுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னாச்சு இப்போ எதுக்கு கோவமாக இருக்கீங்கன்னா, எதுக்கு நீ தான் எல்லாத்தையும் அப்பா கிட்டே பேசுனல, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, எதுக்கு அவர்கிட்ட எல்லாத்தையும் சொன்னேன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் போலீஸ் ஆகணும்னு எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, இப்போது என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. என் அப்பாவை பற்றி என்ன தெரியும், நீ எதுக்கு அவர்கிட்ட சொல்கிற, அவர் வந்து அவர் அவரோட கையெழுத்து தான் உங்கள் தலையெழுத்து மாறப்போகுதுன்னா அதில் என்ன இப்போ பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு எதுவும் தெரியாது அவரை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கிளம்பிடுறாங்க. அரசி வீட்டில் ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு பாண்டியன் கேட்குறாங்க, என்னம்மா அரசி ஒரு மாதிரி இருக்க, வீட்டில் எல்லா எல்லாம் நல்லா சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு நல்லா இருமா, ஹாப்பியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. அரசி சரிப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாளைக்கா கறி சாதம் கறி சோறெல்லாம் செஞ்சு நல்லா அசத்திடுவோம், பிரியாணி செய்வோம் உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பழனி சொல்கிறாங்க, எப்போ அரசி வீட்டுக்கு வந்தாலும் அப்போ இருந்து விருந்து தான் வீட்டில் அப்படியே ஜோய் ஜேன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. என்ன மாமா நீங்கள் வேற ஏதோ எப்பயோ பாவம் அவளே ஏதோ சாப்பிடாமலே இருக்கா, அதனால தான் எல்லாம் அந்த மாதிரி பண்ணி போடுது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாங்க. ஏன்னா ஓடா எனக்கு கறி வாச கறியை பற்றி பேச்சு எடுத்தாலே மோ மூக்கு மட்டும் அந்த இடத்துக்கு போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. மயில் வந்து மாமா உங்களுக்கு காஃபி கொண்டு வரவான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் சொல்கிறாங்க, மயில் நான் சொல்கிறத மட்டும் நீ கேட்கவே மாட்டேன்ற அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாமா நீங்கள் சொல்லி நான் என்ன கேட்காம போயிட்டேன் அப்படின்றாங்க. இல்லை நீ எப்போவுமே கிச்சனை விட்டு வெளியவே வர மாட்டேன்ற, அடுப்பங்கரையிலேயே உட்காந்துட்ருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் வேணால் மாசமாக இருக்கிறப்போ ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க மாமா நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கோமதி வெளியே இருந்து உள்ளே வராங்க. அப்பா பாப்பா என்ன தான் பண்ணுறது இவங்கள, அவ ஒவ்வொருத்தையும் ஒவ்வொன்று கேட்குறா, நான் எதுக்கு தான் பதில் சொல்கிறதுன்னு அப்படின்னு புலம்பிட்டே வந்து உட்காடுறாங்க. அப்புறம் எல்லாரும் கேட்குறாங்க, செந்தில் கேட்குறாங்க, அம்மா என்ன தான் ஆச்சு, எதுக்கு இப்படி புலம்பிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு இல்லைடா வெ வெளியில் வந்து ஒவ்வொருத்தையும் ஒவ்வொன்று கேட்குறா, ஓ நான் என்னால் பதில் சொல்லவே முடியல, எனக்கு வெளியே போகவே ஒரு மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியனும் கேட்குறாங்க, எதுக்குடி இப்போ புலம்பின்னு உட்காந்துட்ருக்க, ஏதாவது மொதல் ஒழுங்காக எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து புலம்பு, சொல்லாமல் நீ பாட்டுக்கு புலம்பிகிட்டு இருக்க, எங்களுக்கும் என்ன ஏதுன்னு தெரியாமல் நீ பேசுகிறத கேட்டுட்டு உட்காந்துருக்கோம், என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அரசியை பற்றி தான் எல்லாரும் கேட்குறாங்க, நான் காய்கறி வாங்க போனால் ஒருத்தி அதை சொல்கிறா, இல்லை அவளாவே ஏதாவது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துட்டு என்கிட்ட பேசுகிறா, முருங்கக்காய் விளைஞ்சிச்சா முருங்கைக்காய் கொடுத்துட்டு என்கிட்ட அரசி எப்படி இருக்கா, என்னாச்சு, இல்லை அவளே கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா, இல்லை ஏன் கூட்டின்னு வந்துட்டீங்க அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. ஏன் எனக்கு எதுக்கு தான் பதில் சொல்கிறதுனே புரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. செந்தில் சொல்கிறாங்க, இப்போ கொஞ்சம் நாளைக்கு அப்படி தாங்க இருக்கு, அப்படி தாம்மா இருக்கும், பா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கதிரும் சொல்கிறாங்க, ஆமாம்மா கொஞ்சம் நாளைக்கு இப்படி தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க, அடுத்து அவங்க இன்னொரு விஷயம் வந்துச்சுன்னா அதை மறந்துட்டு இன்னொரு விஷயத்துக்கு போயிடுவாங்க, இந்த உலகமே அப்படிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலும் சொல்கிறாங்க, ஆமாம் அத்தை நான் துணி காய போட்டுட்டு இருக்கும்போது கூட என்னை கேட்டாங்க அந்த பக்கத்து வீட்டு அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதி சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க மயிலை கூட விட்டு வைக்கல, மயில்கிட்டையும் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
பாண்டியன் சொல்கிறாங்க, அரசி உங்ககிட்ட யாராவது இந்த மாதிரி கேட்டாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, அந்த மாதிரி எல்லாம் யாரும் வந்து கேட்கல அப்படின்றாங்க. கோமதி சொல்கிறாங்க, நான் அவளை வெளியே வெளியே தனியாக விட்டால் தானே, விட்டால் அவ அவளை கேட்டே கொன்றுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் உடனே, இல்லை நீ இனிமேல் யாராவது உங்ககிட்ட வந்து கேட்டாங்கன்னா நீ வந்து என் நம்பரை கொடு, அப்படி ஒரு வேளை கேட்டால் நீ வந்து என்ன சொல்கிறேன்னா என் அப்பா வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், தப்பு பண்ணுவேன் ஜெயிலில் இருக்கான் அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியும் முடியல, உன்னால் சமாளிக்க முடியலன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி என் நம்பரை கொடுத்துருமா அரசி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. உடனே கோமதி, என்னங்க கடை வீட்டு நம்பரா இல்லை உங்கள் நம்பரா, நான் எந்த நம்பர் கொடுக்கறது அப்படின்றாங்க. பழனி சொல்கிறாங்க, அக்கா என்ன அவரே சும்மா ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறாரு, நீ அதை போய் சீரியஸாக எடுத்துகிட்டு உக்காந்துட்ருக்க அப்படின்றாங்க. மயில் அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது மயில் சொல்கிறாங்க, கதிருக்கு இந்த மாதிரி லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு அவங்க அப்பா இருபது லட்சம் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு ஏன்டி இப்படி சும்மா உட்காந்துட்டு இருக்க, உன் உன் வீட்டுக்காரன் என்னடி ஏமாந்தவனா, எல்லாத்துமே இப்படியே விட்டுட்டு உட்காந்துருங்க, ஏற்கனவே ஒரு பையன் கவர்மெண்ட் வேலை, இன்னொருத்தன் ட்ராவல்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருங்கிறாங்க. உங்கள் வீட்டுக்காரன் மட்டும் என்ன என்ன பண்ணுறது, நடுத்தெருவில் நிற்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏற்றி கொடுக்குறாங்க. அடுத்து க சரவணன் வந்து ரூமுக்கு வர்றப்போ மயில்கிட்ட கேட்குறாங்க, நீ நல்லா சாப்பிட்றியா, ஒழுங்காக சாப்பிட்றதில்லன்னு சொல்கிறாங்க, ஏன் சாப்பிடாம இது பண்ணுற, நல்லா சாப்பிட்டு டேப்லெட் எல்லாம் எடுத்துக்கோ, நல்லா தூங்கு அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்கிறாங்க. அடுத்து சரிங்க இனிமேல் அப்படியே பண்ணுறேன்னு சொல்லிடுறாங்க. மயிலும் கேட்குறாங்க, எங்க கதிருக்கு வந்து லோன் சாங்ஷனுக்கு அவர் மாமா வந்து நாளைக்கு கையெழுத்து போட போகிறாங்களாமே, இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் கேட்கறது இல்லையா, அவங்களே டிசைட் பண்ணி அவங்களே கையெழுத்து போட்டுக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால உனக்கு என்ன பிரச்சனை, யார்கிட்ட கேட்கணும், நீ இதில் விஷயத்துல எல்லாம் தலையிடாத அப்படின்னு சொல்லிடுறாங்க சரவணன். சரிங்க நான் இனிமேல் எந்த விஷயத்துலையும் தலையிடுறதில்லன்னு சொல்லிட்டு மயில் வந்து தூங்க போயிடுறாங்க. அடுத்து வந்து காலையில் எழுந்திரிச்சதும் செந்தில் வந்து வேலைக்கு கிளம்புறதுக்காக ஓவராக அலப்பறை பண்ணிட்டு ரெடி ஆகிட்டு சென்டெல்லாம் அடிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ பாண்டியன் வந்து கேட்பாங்க, என்னடி இந்த நாற்று மருந்தெல்லாம் அடிச்சுட்டு போகிறான், முன்ன எதுவுமே அடிச்சுக்காம அந்த பானிபூரி வாசனை அடிச்சுன்னு மசாலா வாசனை அடிச்சுன்னு சுற்றின்னு தான் இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு போனதுனால சென்டெல்லாம் அடிச்சுன்னு சுற்றுறானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கே விடுங்க, எங்கேயோ அடிச்சுட்டு போகிறான், விடுங்க, சும்மா எல்லாத்துக்குமே குறை சொல்லாதீங்க அப்படின்றாங்க. அடுத்து கதிரும் வராங்க, கதிருக்கும் அடிச்சு விடுறாங்க. சரவணனும் வராங்க. சரவணன் என்னடா நல்ல வாசனையாக இருக்குன்னு சொல்லிட்டு சரவணனுக்கும் அடிச்சு விடுறாங்க. பாண்டியன் வந்து பேங்க்குக்கு போகிறதுக்காக கதிரை வர சொல்லியிருப்பாங்க. அதனால வா பேங்க்குக்கு போகலான்னு சொல்லி கதிரை கூப்பிடுறப்போ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கதிர் சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியனுக்கு வந்து அது திரும்பியும் ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுது. பேங்க்குக்கு வந்து கதிர் வந்து அவங்க அப்பா கூட போவாங்களா மாட்டாங்களா நான் அடுத்து வர்ற எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.